வேலூர் மாவட்டம் ஆற்காடு அருகே கூராம்பாடி கிராமத்தில் வீட்டின் வாசலில் குடிநீருக்காக அமைக்கப்பட்டிருந்த ஆழ்துளை கிணற்றில் 2 வயது குழந்தை தவறி விழுந்தது. சாமந்திபுரம் கிராமத்தை சேர்ந்த குட்டி என்பவர் பணி நிமித்தமாக வெளிநாடு சென்றுள்ளார். இவரது மனைவி கீதா தனது 2 வயது மகன் தமிழ்ச்செல்வனுடன் கூராம்பாடி கிராமத்தில் உள்ள தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். இன்று காலை வீட்டிற்கு அருகே தமிழ்ச்செல்வன் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது பராமரிப்பில்லாத நிலையில் இருந்த ஆழ்துளை கிணற்றில் தமிழ்ச்செல்வன் தவறி விழுந்தார். காலை 8 மணி அளவில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தால் அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கும் 108 ஆம்புலன்ஸுக்கும் தகவல் கொடுத்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் குழந்தையை மீட்க ஆழ்துளை கிணற்றுக்கு அருகே புல்டோசர் இயந்திரம் மூலம் குழி தோண்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குழந்தை விழுந்த குழியில் குழாய் மூலம் பிராணவாயு செலுத்தும் பணியை 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் மேற்கொண்டுள்ளனர். சுமார் 300 அடி ஆழமுள்ள ஆழ்துளை கிணற்றில் 30 அடி ஆழத்தில் சிக்கியுள்ள குழந்தையை மீட்கும் பணிக்காக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் வரவழைக்கப்பட்டுள்ளனர். ராட்சத இயந்திரங்களும் மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. ஆழ்துளை கிணற்றில் சிக்கிய குழந்தைக்கு தேவையான பிராணவாயு குழாய் மூலம் செலுத்தப்படுகிறது. இதனிடையே குழந்தையை மீட்க ஆழ்துளை கிணற்றின் பக்கவாட்டில் குழி தோண்டும் பணியின் போது பாறைகள் தென்பட்டதால் அந்த பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வேலூர் மாவட்டம் ஆற்காடு அருகே கூராம்பாடி கிராமத்தில் ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்த 2 வயது குழந்தையை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் கிருத்திகாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். கிருத்திகா, குழந்தையை மீட்கும் பணி இப்போ எந்த அளவில் இருக்கு? எந்த மாதிரியான உபகரணங்கள் வரவழைக்கப்பட்டிருக்கு?
அதாவது இங்க வந்து குழந்தையை மீட்கிற பணி வந்து ரொம்ப துரிதமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா நம்ம சொல்ல முடியும். ஏன்னா குழந்தை விழுந்திருக்கிற அந்த துளைக்கு பக்கவாட்டுல வந்து மறுபடியும் ஒரு துளை அமைச்சு வந்து தோண்டும் பணி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது குழந்தை வந்து 20 அடி ஆழத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால 16 அடி வரைக்கும் அந்த பள்ளம் வந்து தோண்டப்பட்டிருக்கு. மேலும் 4 அடி பள்ளம் தோண்டினதுக்கு அப்புறமா இந்த 2 துளைகளுக்கு இடையே இருக்கிற பகுதிகளில் துளை போட்டு அதுக்கப்புறமா குழந்தையை எடுக்கிற பணியில தான் வந்து இப்போ ஈடுபட்டு இருக்காங்க.
கிருத்திகா, குழந்தையுடைய உடல்நலம் இப்போ எப்படி இருக்கு? அங்க யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க இந்த சம்பவ இடத்துல?
சம்பவ இடத்துல வந்து திருவண்ணாமலை மற்றும் Vellore 2 மாவட்டங்களுடைய எஸ்பியும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாவட்ட ஆட்சியர் இங்க இருக்காங்க. என்டிஆர்எஃப் அதாவது பேரிடர் மீட்பு மேலாண்மையினுடைய 20 வீரர்கள் வந்து இங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தீயணைப்பு துறையினரும் தீயணைப்பு படையினரும் வந்து இங்க செயல்பட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து வந்து நம்ம கூட வந்து அந்த குழந்தையுடைய சொந்தக்காரர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசுவோம். ஐயா, நீங்க தான் வந்து தீயணைப்பு துறையினருக்கு வந்து தகவல் கொடுத்துருக்கீங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்க ஐயா?
ஆமாம் மேடம். காலையில் வந்து ஒரு 8:30 மணிக்கு வந்து எனக்கு தகவல் கிடச்சிதுங்க. நான் உடனடியாக வந்து ஆற்காடு ஃபயர் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிவிட்டு நான் ஸ்பாட்டுக்கு அந்த இடத்துக்கே போகும்போது எனக்கு முன்னாடியே வந்து ஸ்பாட்டுக்கு வந்துச்சுன்னாங்க. நான் நேராக வந்து அந்த ஸ்பாட்டில் வரும்போது அவங்க எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. கேட்கும்போது குழந்தைக்கு அந்த ஆக்சிஜன்லாம் கொடுத்தா தான் அதெல்லாம் பண்ண முடியும் போது அதுக்கப்புறம் 108க்கு நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். ஆற்காடு காவல்துறைக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன். நாங்கள் வரும்போது எல்லோரும் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்க வந்து அந்த ஆக்சிஜன்லாம் போட்டு குழந்தை வந்து சைகை பண்ணிவிட்டு அவங்க மாமா வந்து மாமா மாமான்னு கத்துன மாதிரி முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சைகை உள்ளே அந்த கேமராவில் வச்சு பார்த்தாங்க, இருக்குதுன்னும் போது அதுக்கப்புறம் வண்டிங்கெல்லாம் வந்தாச்சு. அப்புறம் எங்களுக்கு ராணிப்பேட்டை தகவல் தெரிஞ்சு ராணிப்பேட்டை எம்எல்ஏ, வாலாஜா தாசில்தாருங்க, அப்புறம் ஆற்காடு எம்எல்ஏ, நம்ம அமைச்சர் வீரமணி அமைச்சர், அப்புறம் எம்பி, மற்ற எங்கள் மாவட்ட செயலர் எல்லோரும் வந்து.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி குழந்தை வந்து அசைவு இருந்தது, உள்ளேருந்து கை காமிச்சது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறமா குழந்தையோட அசைவு இருந்ததா நீங்க ஏதாவது பார்த்தீங்க?
இல்லை, நான் வரும்போது அந்த கேமராவும் லைட்டு விட்டாங்க. நான் கிட்ட இருந்து பார்த்தேன். நான் பார்க்கும்போது அசைவெல்லாம் இல்லை, அந்த கையை வந்து இப்படி தூக்கின மாதிரி இருக்குது. அப்போ இவங்க வந்து கயிறு விடும்போது குழந்தை எதனா பிடிக்குமானா அதுக்கு பட்டு அதனோட இது தெரியல. அதனால் வந்து குழந்தை அப்படியே நிற்கிது, நின்ன வாக்கில் அப்படி இருக்குது. அதை நாங்கள் பார்த்தோம்.
அதாவது அனிதா, அவர் குறிப்பிட்டது மாதிரி குழந்தை வந்து அசைவு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தை வந்து உள்ள விழுந்ததும் அந்த குழந்தையுடைய மாமா தான் முதல்ல பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை வந்து சத்தம் போட்டதுனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து தீயணைப்பு துறையினருக்கு சொல்லியிருக்காங்க அனிதா.
கிருத்திகா, குழந்தைக்கு இப்போ கொடுக்கப்பட்டு வரும் முதல் உதவி, அதாவது மருத்துவ குழு கொடுத்து வரும் முதல் உதவி எந்த அளவில் இருக்கு இப்போ?
மருத்துவ குழு வந்து இங்க பக்கத்துலேயே, அதாவது அந்த குழந்தை விழுந்திருக்க துளைக்கு பக்கத்துலேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு முக்கியமான விஷயம் வந்து ஆக்சிஜன், பிராணவாயுக்காக தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய டியூப் அமைச்சு அதை வந்து உள்ள செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா குழந்தை வந்து 20 அடி ஆழத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த துளையினுடைய டயாமீட்டர்னு சொல்றது வந்து 4 மீட்டர் வரைக்கும் தான் இருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த இடம் வந்து ரொம்ப குறுகலா இருக்கும்ட்டு ஆரம்பத்திலிருந்தே வந்து குழந்தைக்கு வந்து ஆக்சிஜன் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைய வெளியே எடுத்த உடனே குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய முதலுதவிக்காக இங்க வந்து எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு அனிதா.
கிருத்திகா, உங்கள் தகவல்களுக்கு நன்றி.